தனம் யோசிக்கிறாங்க, எப்படியாவது அந்த ஃபோட்டோவை பார்த்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சேகர் எங்கே இருக்காரோ அங்கேயே போகிறாங்க. போயிட்டு ஃபோனை எப்படியாவது எடுத்துடணும்னு சொல்லிட்டு ஃபோனை எடுக்கிறாங்க. அவர் நல்லா குடிச்சிட்டு படுத்துட்ருக்காரு. அந்த ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. அப்படியே செக் பண்ணுறாங்க. பார்த்தா பாட்டி குழந்தைய வச்சிட்ருக்க ஃபோட்டோ இருக்குது. அது கரெக்டாக சரவணன், ஆமாம் என் குழந்தை சரவணன் தான், என் குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அதுக்குள்ளே சேகர் எழுந்துக்கிறாரு. எழுந்து பார்க்குறாரு, எங்கே என் ஃபோனை காணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளி தூக்கி போட்டுறாங்க. ஓ இங்கே இருக்கா ஃபோனு, ஆமாம் என்கிட்ட இருந்த ஃபோன் எப்படி இங்கே வந்தது அப்படின்னு சேகர் சொல்கிறாரு. குடிச்சிட்டு எங்கேயாவது போட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தனம் அப்படியே போகிறாங்க. பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அப்பா என் குழந்தை சரவணன், இனிமே நான் என் குழந்தைய விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் முத்தழகோட வீட்டுக்கு வராங்க. முத்தழகு ரூமில் இருக்காங்க. அப்போ பூமி வராரு. வந்தவொடனே குழந்தைய பார்க்குறாரு, முத்தழகையும் பார்க்குறாரு. அப்போ சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நீங்கள் மீனாட்சியை பிரிஞ்சு தான் ஆகணும்னா பிரிஞ்சு தானேங்க ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே முத்தழகு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே திரும்பி படுத்துக்கிறாங்க. என்ன முத்தழகு, மீனாட்சியை வந்து நான் என் பொண்ணாக நினைக்கல தான் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, மீனாட்சி சரவணன் ரெண்டு பேருமே என் கூட இருக்கணும் நீங்கள் இருக்கிற வரைக்கும், ஏன்னா ரெண்டு பேருமே என்னோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே பூமி அமைதியாக இருக்காரு. நீங்கள் பார்த்தீங்களா மீனாட்சி, நான் வந்து பால் கொடுக்கல, ஜஸ்ட்டு பேசினோடனே அந்த குழந்தை அவ்வளோ அழகாக எழுந்துக்குது. அப்போ என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்க குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. என்னால் மீனாட்சி பிரிய முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு பூமி சொல்கிறாரு, சரிங்க நீங்கள் ஹனிமூனை தள்ளி போனோன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உங்கள் பக்கம் தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்லிட்டு இருக்காரு. இல்லை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே கரெக்டாக தானம் வராங்க. அப்படியே ரூமை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. குழந்தைய எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்து குழந்தைய தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு அப்படியே வெளியே போகிறாங்க. பூமி திடீர்னு எழுந்து வெளியே வந்து பார்க்குறாரு. மறுபடியும் உள்ளே போகிறாரு. அப்படியே குழந்தைய தூக்கிட்டு தானம் போகிறாங்க. ஸ்வேதா அமுதன் ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்போ அமுதன் சொல்கிறாரு, என்னங்க எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, நாளையிலேருந்து நம்ம ஏலகிரி போகிறோம், நமக்கு இனிமேல் ஹனிமூன் தான், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க நீங்கள் அங்கே போனோன்னே என்ன ட்ரெஸ் போட போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஏங்க என்ன பிரச்சனை உங்களுக்கு, சாரீ இருக்குது, சுடிதார் இருக்குது, ஃப்ராக் இருக்குது, ஏதாவது ஒன்று போடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, மாடல் ட்ரெஸ்லாம் அப்படின்னு கேட்குறாரு. மாடல் ட்ரெஸ்லாம் எப்பயாவது வேணா போட்டுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்கிறாங்க. ஐயோ எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, நாளையிலேருந்து ஃபுல்லாக ஜாலி தான், அப்பா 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 இந்த நாளை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே உங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா அங்கேருந்து போகிறாங்க. என்ன இவர் இப்படி பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே போகிறாங்க. தானா குழந்தைய தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு போகிறாங்க. போயிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட காட்டுறாங்க. என்ன தானோ என்ன பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. இல்லை நான் குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டேன், ஏன்னா என்னோட குழந்தை சரவணன் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான் நான் தூக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்க, உன்னை நம்பி தானே அங்கே உள்ளே விட்டாங்க, குழந்தை இப்படி தூக்கிட்டு வந்திருக்க, அவங்க உன்னை தேடி வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் வருவாங்க தான், இருந்தாலும் என் குழந்தையாச்சு, என் குழந்தை தெரிஞ்ச உடனே நான் எப்படி விட முடியும், அதனால தான் நான் தெரியாமல் போய் தூக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. இங்கே பாரு தானோ, நீ பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு, குழந்தைய கொண்டு போய் அங்கேயே விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அதெல்லாம் விட மாட்டேன், உன் நல்லா தெரிஞ்சுக்கோ, அந்த குழந்தைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் அம்மா அப்பான்னு சொன்னால் நல்லாவா இருக்கும், உங்கள் அப்பான்னு சொன்னாலே அந்த குழந்தையோட வாழ்க்கையை அழிஞ்சிரும், அவ்வளோ மோசமானவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே தனும் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அப்படியே குழந்தைய வச்சுட்டே இருக்காங்க. முத்தழகி எழுந்துக்கிறாங்க. எழுந்து பார்க்குறாங்க, குழந்தைய காணோம், எங்கே போச்சுன்னு தெரியல குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி தேடுறாங்க. வீடு ஃபுல்லாக தேடுறாங்க. எல்லா ரூம்லையும் தேடிட்டாங்க, குழந்தை இல்லைக்கா அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. ஐயோ என் குழந்தை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. பூமி எல்லாருமே சேர்ந்து குழந்தைய தேடுறாங்க. சரவணனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக.